அத்தியாயம் 68. அன்று மாலையில் வீடு திரும்பும்போது பிரியாவின் மனம் ஒரு நிலையில் இல்லை. மாடிப்படி ஏறி மூன்றாம் மாடியை அடைந்து அவர்களின் ஃப்ளாட்டின் முன் நின்று கதவை தட்டப் போனவள் மனதை மாற்றிக்கொண்டு கைப்பையில் இருந்த சாவியை எடுத்து திறந்தாள். திருமணமாகும் முன்பே ராஜம் அவளிடம் ஒரு சாவியை கொடுத்திருந்தாள். இது போல் ஒரு நல்ல அம்மா. தன் மேல் வந்து விழுந்த பூமழையினால் யோசனையை பாதியில் கைவிட்டு திகைத்து நின்றாள் பிரியா. ஹாய் டார்லிங். வருக வருக. Your Vicky is at your service என்று அவளை வரவேற்ற விக்கிராந்த் வித்தியாசமாக இருந்தான். என்ன வித்தியாசம் என்று அவனின் முகத்தை கண்களால் அலசிய பிரியா அவனின் முகத்தில் இருந்த மீசையை கவனித்து திகைத்தாள். இது தானா? என்ன ஆச்சு? ஏன் வித்தியாசமா இருக்கீங்க? இதென்ன பூ? நான் ஏதாவது தெரியாமல் தட்டி விட்டுட்டேனா? என்றாள் குழப்பத்துடன். இல்லடா செல்லம், உனக்கான ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் இது. பூமழை வரவேற்பு. எப்படி இருந்தது? எனக்கா ஏன்? பர்த்டே பேபிக்கு செய்யாம வேற யாருக்கு இதெல்லாம் செய்வாங்க? பர்த்டே அவசரமாக சுவரில் இருந்த தின காலண்டரை பார்த்த பிரியா ஓ என்றாள். அன்று வரை அவளின் பிறந்தநாளை நினைவில் வைத்து ஒருவரும் கொண்டாடியதில்லை. ஏன் வாழ்த்து சொன்னதும் இல்லை. அவளே அதை ஒரு பொருட்டாக நினைத்ததில்லை. பிரியாவின் முகமாற்றத்திலிருந்து என்ன புரிந்து கொண்டானோ, வா செல்லம். உனக்கு இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்றான் விக்கிராந்த். என்ன சர்ப்ரைஸ்? முதல்ல கேக் கட் செய்வோம். என் பிறந்த நாள் நாளைக்கு. தெரியும். ஆனால் நாளைக்கு செலிப்ரேட் செய்ய நமக்கு டைம் இருக்காது. ஏன்? ஏன்னா நாம ரொம்ப பிஸி. பச். பிரியா அவளின் அறை பக்கம் செல்ல இரண்டடி எடுத்து வைக்க விக்கிராந்த் இலகுவாக அவளின் கையை பிடித்து நிறுத்தினான். மீசையை பத்தி நீ ஒன்னும் சொல்லவே இல்லையே. அவள் முகத்தில் அலைந்து கொண்டிருந்த அவனின் கண்களை பார்க்க திணறியபடி நல்லா இருக்கு. ஆனால் ஏன் என்றாள் அவள். என் செல்லத்துக்கு பிடிக்குமே அதுக்கு தான். என்ன சொல்வதென்று புரியாமல் கையை விடுங்க என்றாள் பிரியா. விட முடியாது. வலிக்குது. உடனே அவளின் கையை விடுதலை செய்த விக்கிராந்த் ஹேய் சாரிம்மா என்றான் வருத்தத்துடன். அவனின் ரியாக்ஷன் மனதை இலகுவாக்க பரவாயில்லை என்றாள் அவள். இன்னைக்கு உனக்கு ஸ்பெஷல் டின்னர் செல்லம். மணி 5:30 தான் ஆகுது. இன்னும் 1 ஹவர்ல ஸ்டார்ட் செய்வோம் ஓகேவா? பிரியா சரி என்றும் இல்லாமல் இல்லை என்றும் இல்லாமல் பொதுப்படையாக தலையை அசைத்தாள். எனக்காக நீ ஒரே ஒரு வேலை செய்வியா? என்ன வேலை? இந்த சாரியை மாத்திட்டு அன்னைக்கு ஒரு ரெட் சாரி கட்டியிருந்தியே அதை கட்டிட்டு வாயேன். பிரியாவிற்கு எதுவோ புரிந்தது. எதுவோ புரியவில்லை. மேலே யோசிக்கவும் அவளுக்கு கலக்கமாக இருந்தது. அது என அவள் தயங்க ப்ளீஸ்டா செல்லம். என்றான் விக்கிராந்த் கொஞ்சலாக. அதற்கு மேல் மறுக்க மனம் வராமல் மீண்டும் தலையை அசைத்தாள் பிரியா. பளிச்சென்று முகம் மலர 6:30 ஷார்ப் சரியா? என்றான் விக்கிராந்த். மம். பிரியா அறையினுள் செல்ல விக்கிராந்த் தன் வேலையில் மும்முரமாக ஈடுபட துவங்கினான்.
அறைக்குள்ளே சென்ற பிரியாவின் மனதில் பலவிதமான எண்ணங்கள் அலைபாய்ந்து கொண்டிருந்தன. ஆசை, ஆர்வம் ஒரு பக்கம். கலக்கம் ஒரு பக்கம் என அவளை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. குளித்து, விக்கிராந்திற்கு பிடித்த சிகப்பு சேலைக்கு மாறியவள், அறையை விட்டு வெளியே செல்ல தயக்கமாக இருக்கவும், அங்கேயே நின்றாள். சில நிமிடங்களுக்குப் பிறகு, பிரியா ரெடியா என விக்கிராந்தின் குரல் கேட்கவும், தடுமாற்றத்துடன் அறையில் இருந்து வெளியே வந்தாள். அவள் எதிர்பார்த்தது போலவே அதே அதிசய பார்வையுடன் அவளை வரவேற்ற விக்கிராந்த், you look stunning என்றான் கண்களை சிமிட்டாமலே. என்ன சொலவது என்று புரியாமல் அவள் நிற்க, சரி, வா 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 செல்லம். டின்னர் டைம் என்றான் விக்கிராந்த். இவ்வளவு சீக்கிரமா சாப்பிடணுமா? ஆமாம். வா. உணவு மேஜையை அழகாக அலங்கரித்து வைத்திருந்தான் விக்கிராந்த். இந்த டெக்கரேஷன் எல்லாம் நீங்க செஞ்சீங்களா? ஆமாம் மகாராணி. ஆச்சரியத்தில் வாயை பிளந்தவள், மேஜை மீதிருந்த உணவுப் பொருட்களை பார்த்து கண்களையும் விரித்தாள். இதெல்லாமும் நீங்க செஞ்சீங்களா? நான் தான் செஞ்சேன்னு சொல்ல ஆசைதான் செல்லம். ஆனால் என்ன செய்ய டைம் இல்லை, ஹோட்டல இருந்து வாங்கினேன். அப்புறம் இதெல்லாம் பேசலாம், வா வா, இப்போ சாப்பிடலாம். பிரியா நாற்காலியில் அமர, விக்கிராந்தும் அவளின் அருகே இருந்த நாற்காலியில் அமர்ந்தான்.